ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அகமுடையார் சங்கம் சென்னை சார்பாக இன்று மாமன்னர் மருதுபாண்டியர் மாளிகை மடிப்பாக்கத்தில் சுமார் 275 மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவி வழங்கப்பட்டு வருகிறது. இது ஒவ்வொரு ஆண்டும் சிறிய அளவில் வழங்கப்பட்டு வந்தது. இந்த ஆண்டு கூடுதலாக 275 மாணவ மாணவிகளுக்கு, எங்களது சமுதாயத்தை சார்ந்த மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இவர்கள் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து இன்று வருகை புரிந்துள்ளார்கள். அவர்கள் வாழ்வில் மேலும் ஓங்கிட, வாழ்வில் சிறந்திட கல்வி ஒன்றே அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கும் என்ற எண்ணத்தில் எங்களது மூதாதையர்கள், எங்களுக்கு மூத்தோர்கள் நிறுவிய இந்த சங்கம் 1958இல் நிறுவப்பட்டது. அதன் முதல் கல்வி உதவி வழங்கி வருகிறது. அதன் அடிப்படையில் இந்த ஆண்டு இந்த மண்டபத்தில் இருந்த வருமானத்தில் இருந்தும் மற்றும் எங்களது உறவினர்கள் மற்றும் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் கொடுத்த நன்கொடையும் சேர்த்தும் சுமார் 12 லட்சம் ரூபாய் இன்று இந்த மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது. அதே போல அடுத்த ஆண்டு இந்த எண்ணிக்கையை பலப்படுத்தி ஒரு 1000 மாணவ மாணவிகளுக்கு அளிக்க வேண்டும் என்று திட்டமிட்டுள்ளோம். அந்த திட்டத்திற்கு ஏதுவாக மாவட்ட வாரியாக எங்களது சங்கத்தில் உள்ள நிர்வாகிகளை பலப்படுத்தி அவர்கள் மூலியமாக இந்த கல்வித்தொகை வழங்கப்பட உள்ளது. அதற்கு ஏதுவாக பணத்தையும் அதற்கு ஏதுவான தொகையையும் இந்த மண்டபத்தில் இருந்தும் மற்றும் நன்கொடைகளில் இருந்தும் பெற்று பல மற்ற அறக்கட்டளைகளின் கூட்டோடும் இதை செய்யலாம் என்று நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம். அதற்கு அனைவரும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று இன்று அழைப்பு விடுத்திருக்கிறோம். இன்று வந்திருக்கும் மாணவ மாணவிகள் பல பேர் இந்த சிறு உதவியாக இருந்தாலும் அது அவர்களுக்கு பேருதவியாக இருக்கும் என்று எண்ணுகிறார்கள். ஏனென்றால் இவர்களுக்கு தேர்ச்சி முறை என்பது எங்களது சங்கத்தின் சார்பாக அப்படி எடுக்கப்பட்டிருந்தது. அதில் முக்கியமாக தாய் தந்தையற்ற குழந்தைகளுக்கு முதல் ப்ரிஃபரன்ஸும், அதே போல அடித்தட்டு மக்களுக்கும் அரசு பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கும் முதல் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து அவங்களுக்கு தான் இந்த கல்வித்தொகை வழங்கப்பட்டுள்ளது. அதனால இதில் மேற்கொண்ட ஆண்டுகளில் இவர்கள் மேலும் மேலும் இந்த கல்வி உதவி பெற்று கல்வியில் மேம்பட, வாழ்வில் மேம்பட எனது வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். சுமார் ஒரு 30ல இருந்து 50 பேர் வந்திருக்காங்க. அவர்கள் வந்து சிலர் வந்து டிரான்ஸ்போர்ட் காஸ்டே வந்துட்டு போறது ரெண்டு பேருக்கு 2000 ரூபாய் 3000 ரூபாய் ஆகுன்ற சிலர் வர முடியாத காரணத்தினால அவங்களுக்கு அவங்களோட இதெல்லாம் இன்னைக்கு நான் கணக்கில் எடுத்துக்கல. அவங்களுக்கு தனியாக அந்த இடத்துல ஒரு நிகழ்ச்சி நடத்தி அவங்களுக்கு கொடுக்கலான்னு முடிவு எடுத்திருக்கோம்.
ரோபோட்டிக் சம்பந்தப்பட்ட அந்த பயிற்சி
அது வந்து இப்ப நல்லா படித்த மெத்த படித்த குழந்தைகளுக்கு இந்த கல்வி உதவி அவங்களுக்கு மேல வளர்றதுக்கு உதவும். சுமாராக படித்த குழந்தைகளுக்கு, சுமாராக மதிப்பெண்கள் வாங்கின குழந்தைகளுக்கு அவங்க மேம்படுறதுக்கு எங்களுக்கு சங்கத்துக்கு சொந்தமான ஒரு 10 கிரவுண்ட் இடம் வந்து செங்குன்றத்துல இருக்கு, மறைமலை நகர் பக்கத்துல. அதுல வந்து ஒரு ரோபாட்டிக் சென்டர், ட்ரைனிங் சென்டரை நிறுவறதுக்காக நாங்க ஒரு ரெண்டு நிறுவனத்துக்கிட்ட பேசிட்டு இருக்கோம். ஒண்ணு வந்து ரோபாட்டிக் சென்டர், ட்ரைனிங் சென்டர், இன்னொன்னு வந்து செமி கண்டக்டர்ஸ் ஃபிட் பண்ற அது ஒரு ட்ரைனிங் இன்ஸ்டிடியூட். இந்த ரெண்டு இன்ஸ்டிடியூட்ல எந்த இன்ஸ்டிடியூட் சரியா வரும்ன்றதை நாங்க முடிவு செஞ்சு அந்த ட்ரைனிங் இன்ஸ்டிடியூட் அங்க நிறுவி, அந்த ட்ரைனிங் இன்ஸ்டிடியூட் மூலியமாக சங்கத்துக்கு வருமானமும் எங்களது சமுதாயத்தை சேர்ந்த மாணவ மாணவிகள் அதில் இலவசமாக பயிலவும் அவர்கள் அதன் மூலியமாக நல்ல ஒரு வேலை வாய்ப்பு பெறுவதற்கும் ஏதுவாக இருக்கும் என்று எண்ணுகிறோம். நாங்க சங்கமா இதை செய்ய முடியாது. எங்களது உதவியோட பல பல இடங்கள்ல தனியார் நீட் இன்ஸ்டிடியூட்ஸ் நடத்துறாங்க. அவங்களுக்கு நாங்க வந்து பகிரங்கமா உதவி செய்ய முடியாத தவிர அவங்களுக்கு தேவையான உதவிகளை நான் செய்து வருகிறோம். இன்னைக்கு பார்த்திருப்பீங்க, இந்த குரூப் 2, குரூப் 4ல பாஸ் பண்ண பசங்க வந்து மருதிருவர் மையம்னு ஒரு இன்ஸ்டியூட் திருப்பரங்குன்றம் மதுரையில இருக்கு. அவங்களுக்கும் நாங்க மறைமுகமா உதவி செய்துட்டு இருக்கோம். அதனால அங்கங்க எங்களால தனிப்பட்ட முறையில சங்கம் சார்பாகவோ இல்ல அறக்கட்டளை சார்பாகவோ பெரிய இது மாதிரி நிறுவனம் நிறுவ முடியாது. நிறுவனங்கள் அதிகமாக அதிகமாக அதுக்கான தேவைகளும் அதற்கான பண தேவைகளும் அதிகமா இருக்கும். அது அவ்வளவு வசதி இப்போதைக்கு இந்த சங்கத்துல இல்லாததுனால அதை வெளியிலிருந்து நாங்க அதை உதவிகளை பெற்றுக்கொள்வோம். 10,000 ரூபாயிலிருந்து 4,000 ரூபாய் வரைக்கும் அதுதான் வகைப்படுத்தி மதிப்பெண்களுக்கு ஏற்ப ரொம்ப ஏழ்மை நிலையில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல மதிப்பெண்கள் பெற்றவங்களுக்கும் அதிகமானவும், அதுல கொஞ்சம் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்ல கொஞ்சம் கம்மியா கிடைக்கிற மாதிரியும் அதுதான் அந்த பேராமீட்டர் செட் பண்ணி அந்த பேராமீட்டர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் நாங்க இன்னைக்கு கொடுத்துருக்கோம். கம்யூனிட்டிக்காகவே ஏற்படுத்தப்பட்ட சங்கம், கம்யூனிட்டிக்காகவே ஏற்படுத்தப்பட்ட அறக்கட்டளை, தவறாக நினைச்சுக்க வேண்டாம். அதுதான் எங்களோட போக்கஸ். மற்றவர்களுக்கு நாங்க வேற அறக்கட்டளை வச்சிருக்கிறோம். அந்த அறக்கட்டளை பத்தி உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அந்த அறக்கட்டளை மூலியமாக வாக்ஸ் ஃபவுண்டேஷன் மூலியமாக நீங்க பெற்றுக்கொள்ளலாம்.
விரும்பல. நம்ம ராவணன் சார் சொன்னது மாதிரி எதுக்குமே வந்து எது குறுக்கு வெற்றி பெறுவதற்கு ஒரே வழி வந்து உழைப்பு, உழைப்பு, உழைப்பு தான். அதே மாதிரி வந்து நம்மகிட்ட வந்து இருந்து பறிக்க முடியாதது கல்வி மட்டுமே. எந்த செல்வத்தையும் வந்து யார் வேணாலும் நம்மகிட்ட இருந்து பறிச்சிடலாம். ஆனால் கல்வி செல்வத்தை மட்டும் நம்மகிட்ட இருந்து யாருமே பறிக்கவே முடியாது. ஸோ நம்மளுடைய இனம் வந்து முன்னேறணும்னா, இன்னும் வந்து பெரிய லெவலில் வரணும்னா கல்வியில் வந்து நம்ம ஆட்கள் எல்லாம் பெரிய லெவலில் வரணும், நிறையா படிக்கணும், நிறையா சர்வீஸில் வரணும். எந்த ஐஆர்எஸ் ஐபிஎஸ்ன்னு கிடையாது. குரூப் 4ல் இப்போ 3 பேர் வந்து இந்த திருப்பரங்குன்றத்தில் நடக்கும் இந்த மருதிருவர் மன்ற மையத்திலேருந்து 3 பேர் இன்றைக்கி வந்து பரிசு வாங்கியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து நம்ம எந்த இதுன்னு கிடையாது, எந்த அரசாங்க உதவினாலும். ஏன்னா குரூப் 4ன்னு நம்ம வந்து ரொம்ப குறைவாக மதிப்பிட வேணாம். எல்லாம் நம்ம வந்து ஒரு திருக்குறளில் படிபட்டிருக்க உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல். என்னன்னாலும் நம்ம பெருசாக ஐஏஎஸ் கிடைக்குன்னு நினச்சா அட்லீஸ்ட் ஒரு குரூப் 1ல் வந்து இது டிசி ஆகலாம், டெப்டி கலெக்டர் ஆகலாம். இல்லைன்னா கூட குரூப் 2ல் வந்து ஆர்ஐ ஆகலாம். இல்லைன்னா அது கீழே வந்து குரூப் 4ல் அசிஸ்டண்ட்டாக கூட ஆகலாம். ஸோ என்ன லெவலில் இருந்தாலும் நம்ம வந்து போக போக வந்து பெரிய லெவலுக்கு போகலாம். அதனால் வந்து என்ன பண்ணினாலும் முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா வந்து குரூப் 4 இப்போ அசிஸ்டண்ட் இப்போ நார்மலாக நான் தலைமைச் செயலகத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா எரெக்டாக வந்து ஏஎஸ்ஓ தான் எடுப்பாங்க குரூப் 2ல். இப்போ முன்னாடிலாம் நம்ம ஆளுக்கு நிறையா பேர் ஏஎஸ்ஓ இருந்தாங்க. ஏன்னா வந்து என்ன தான் பெரிய லெவலில் செக்ரட்டரி, ஜாயின்ட் செக்ரட்டரி இருந்தாலும் ஃபைல் எல்லாம் மூவ் பண்ணுறது வந்து கீழே உள்ள ஏஎஸ்ஓ தான் ஆரம்பிக்கிறது. ஸோ நமக்கு வந்து தேவை வந்து கீழ் லெவலில் இருந்தே முதல்ல நம்ம, ஏன்னா வந்து மற்ற சமுதாயத்தெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னாக்க இப்போ நிறையா பேர் வந்து எல்லா பணியிலையுமே இருக்காங்க. நம்மளுடைய சமுதாயம் வந்து வந்து வர வர வந்து கல்வி அரசாங்க பணிகள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்காங்க. ஏன்னா எனக்கு அப்புறமே வந்து ஐஆர்எஸ் அந்த சிவில் சர்வீஸ் தேர்வில் ஒரு 2-3 பேர் தான் வந்திருக்காங்க. நான் சர்வீஸ் வாங்கி ஒரு 20 வருஷம் ஆச்சு. ஸோ அதனால் வந்து நம்ம வந்து இன்னும் வந்து முன்னேற நம்ம தான் வந்து வெளியில் வந்து என்ன தான் சொல்லிட்டாலும் நான் 1 கோடி பேர் இருக்கேன், 2 கோடி பேர் இருக்கேன், தேவர் ஜெயந்தி கொண்டாடுறேன், மருதுபாண்டியர் விழா கொண்டாடுறோம்னா அதுலெல்லாம் வந்து பெருமை கிடையாது. அது அன்னைக்கோட முடிச்சுட்டு அவன் வீட்டுக்கு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம வந்து ஒரு வெளியில் வந்து மொத்தமாக வந்து ஒரு முன்னேறிய சமுதாயம், ஒரு பொருளாதாரத்துலேயும் வந்து ஒரு முன்னேற்றம் பண்ணிய சமுதாயம். நம்ம வந்து இன்றைக்கி இப்போ வந்து ராவணன் ஐயா முயற்சினால் வந்து இன்றைக்கி ஒரு 100 பேருக்கு நம்ம வந்து இன்றைக்கி வந்து கல்வி உதவி கொடுக்குறோம். நாளைக்கு வந்து ஒரு 1000 பேருக்கு கொடுக்கணும்னு ஒரு சார் சொல்கிறார். அப்படிங்கிறப்ப வந்து அப்போ வந்து இன்றைக்கி வாங்கின இப்போ நம்ம ஒரு 10 இது வந்து 2000லேருந்து இந்த கல்வி உதவித்தொகை கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. ஸோ 25 வருஷமாக நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படிங்கிறப்ப ஆல்ரெடி ஏற்கனவே வாங்கினவங்க வந்து நேரம் ஒரு பெரிய லெவலில் வந்து அவங்களும் வந்து இந்த உதவித்தொகை கொடுக்கறது இப்போ இன்றைக்கி வந்து வாங்குறதுல வாங்க வந்து ஒரு 200 பேரில் இன்னொரு 5 வருஷம் கழித்து அவங்க வந்து எல்லாத்துக்கும் கொடுக்கணும். ஸோ அந்த மாதிரியான ஒரு நிலைமை தான் வந்து நம்ம எதிர்பார்க்குறோம். நம்ம வந்து என்றைக்குமே வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் கோல் இல்லாமல் ஒரு லாங் டேர்ம் கோலை ரீச் பண்ணி அட்லீஸ்ட் அனதர் இன்னொரு 10-15 வருஷத்தில் தமிழ்நாட்டில் வந்து சும்மா வந்து பேருக்கு வந்து, ஏன்னா நீங்கள் வந்து சும்மா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் இந்த மாதிரி வந்து நாங்கள் 1 கோடி பேர் இருக்கோம், 1.5 கோடி பேர் இருக்கோம்னா எத்தனை பேர் அமைச்சர் இருக்கீங்க, எத்தனை எம்எல்ஏ இருக்கீங்க, எத்தனை எம்பி இருக்கீங்க? யாருமே கிடையாது. அரசியலையும் சரி, அரசு பதவிகளையும் சரி, நம்மளுடைய இது என்னன்னு பார்த்தோம்னா பங்கெடுப்பு என்னன்னு பார்த்தோம்னா ரொம்ப கம்மி. நம்மளால் வந்து நிறைய பேர் பயனடைகிற வழியே நம்ம ஆட்கள் யார் பெருசாக வந்திருக்காங்க. ஸோ அதற்குரிய வழிமுறையை பின்பற்றி இன்னும் ஒரு அடுத்த ஒரு ஆட்சி அமைக்கிறதுலையோ அரசாங்கம் அமைக்கிறதுலேயே நம்மளுடைய பங்கு வந்து பெருமளவு வைக்கணும். அதுக்கு வந்து கல்வி வந்து ஒரு முன்னெடுப்பாக வச்சு நம்மளுடைய சங்க உறுப்பினர்கள் எல்லாமே வந்து அது மூலமாக நம்மளுடைய சங்க நம்மளுடைய இதை வந்து முன்னேற்றத்துக்கு வந்து எல்லாம் வந்து முன்னெடுப்பு நடக்கணும்ட்டு இங்கே பரிசு பெற வந்திருக்கும் மாணவ மாணவிகள் அனைவரையும் வாழ்த்தி என்னுடைய உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Subscribe to Valgan Television. Please subscribe Valgan Television.